இப்பதிவில் அ வரிசையில் தொடங்கும் 50 சிறந்த இறையருள் பெற்ற இந்து பெண் குழந்தை பெயர்கள் அதன் அர்த்தத்துடன் அறிந்து கொள்வோம். அன்விதா என்றால் அறிவுள்ளவள் என்று பொருள். அதிதி என்றால் தேவர்களின் தாய், முடிவற்றவள் என்று பொருள். அகிலா என்றால் முழுமையானவள் என்று அர்த்தம். அன்விகா என்றால் சக்தி வாய்ந்தவள் என்று அர்த்தம். அனகா என்றால் தூய்மையானவள் என்று பொருள். அனுராதா என்றால் பக்தி மிக்கவள் என்றும் கூறுவர். அஜயா என்றால் வெல்ல முடியாதவள் என்று பொருள். ஐஷானி என்பது துர்க்கை அம்மனின் மறுபெயர். அத்ரிகா என்றால் விண்ண கத்துக்குரியவள் என்று பொருள். அஜிதா என்றால் வெற்றியாளி என்று பொருள். அமலா என்றால் தூய்மையானவள் என்று பொருள். அவனி என்றால் பூமி என்றும் லட்சுமி தேவியின் மறுபெயருமாகும். அத்ரேயி என்பது புனித நதியின் பெயர். அச்சலா என்றால் அசைக்க முடியாதவள் என்று பொருள். அர்ச்சனா என்றால் வணக்கத்திற்குரியவள் என்று பொருள். அம்பிகா என்பது துர்காதேவியின் மறுபெயர். அசிதா என்றால் எல்லையற்றவள் என்று பொருள். அஷிதா என்பது யமுனை நதியின் மறுபெயராகும். அக்ஷரா என்றால் அழியாதவள் என்று பொருள். அவந்திகா என்றால் அரசி என்று பொருள். அக்ஷிதா என்றால் நிலைத்திருப்பவள் என்று பொருள். அம்பா என்றால் தாய் தேவி என்று பொருள். அனன்யா என்றால் தனித்துவமிக்கவள் என்று பொருள். அனிகா என்றால் துர்காதேவியின் அருள் பெற்றவள் என்று பொருள். அனிதா என்றால் ஆசீர்வாதமிக்கவள் என்று பொருள். அர்பிதா என்றால் அர்ப்பணிப்பு குணமுள்ளவள் என்று பொருள். அபர்ணா என்பது பார்வதி தேவியின் மறுபெயர். ஐஸ்வர்யா என்றால் செல்வ செழிப்பு மிக்கவள் என்று பொருள். அகல்யா என்றால் தூய்மையானவள் என்றும் அழகு மிக்கவள் என்றும் பொருள். அஸ்வதி என்பது முதல் நட்சத்திரமாகவும் கருணை அருள் பெற்றவள் என்றும் கூறுவர். அஸ்லேஷா என்பது நாக தெய்வத்தின் மறுபெயர். அஞ்சலி என்றால் வணங்கப்படுபவள் என்று பொருள். அன்னபூர்ணா என்றால் உணவு தெய்வம் என்று பொருள். ஆர்யா என்றால் உயர்ந்த குணமுடையவள் என்று பொருள். ஆதிரா என்றால் மின்னல் போன்ற ஆற்றல் கொண்டவள் என்று அர்த்தம். ஆராதனா என்றால் வழிபாடு என்று பொருள். ஆயேஷா என்றால் செழிப்பான வாழ்வு கொண்டவள் என்று பொருள். ஆயுஷ்மதி என்றால் நீண்ட ஆயுள் பெற்றவள் என்று பொருள். ஆயதி என்றால் வளர்ச்சிமிக்கவள் என்று பொருள். ஆகாங்ஷா என்றால் தனிப்பட்ட விருப்பமுடையவள் என்று பொருள். ஆர்த்தி என்றால் வழிபாட்டு தீபம் என்று பொருள். ஆன்யா என்றால் அளவற்ற இறையருள் நிறைந்தவள் என்று பொருள். ஆத்மிகா என்றால் ஆன்மீகமானவள் என்று பொருள். ஆலாதினி என்றால் ஆனந்தம் தருபவள் என்று பொருள். ஆமோதினி என்றால் மகிழ்ச்சி தருபவள் என்று பொருள். ஆரோகி என்றால் உயர்வுடையவள் என்று பொருள். ஆஹனா என்றால் அழியாத ஒளி என்று பொருள். ஆராத்யா என்றால் வணங்கப்படுபவள் என்று பொருள். ஆமணி என்றால் செழிப்புடையவள்.